ரஷ்யாவோட ரொம்பவே ஒரு முக்கியமான நட்பு நாடான பெலாரஸ் மேலே ஒரு ட்ரோன் தாக்குதலை நடத்துறதுக்கு நேட்டோ நாடான லித்துவேனியா ஒரு முயற்சி பண்ணாங்க. அந்த முயற்சியை நாங்கள் முறியடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு பெலாரஸோட செக்யூரிட்டி சர்வீஸான கேஜிபி, அதையும் கேஜிபின்னு தான் சொல்லுவாங்க, அவங்க ஒரு முக்கியமான அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. இதுக்கு நடுவில் போலாந்தில் மட்டும் அணு ஆயுதங்கள் வைக்கப்பட்டுச்சுன்னா எங்களோட முதல் குறியே அந்த அணு ஆயுதங்களாக தான் இருக்கும், உங்களோட நாடாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு ரஷ்யா கிட்ட இருந்து ஒரு பெரிய அறிவிப்பானது இப்போ இந்த போலாந்துக்கு எதிராக வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் இன்னும் ரொம்பவே முக்கியமான விஷயங்கள் பல விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. முதல் விஷயம் என்னன்னா, மினிஸ்க் பெலாரஸோட தலைநகரம். இந்த தலைநகரத்து மேலையும் இந்த தலைநகரத்தை சுற்றி இருக்க பகுதிகள்லையும் லித்துவேனியாவோட பார்டர்லேருந்து ஒரு ட்ரோன் அட்டாக் நடக்கிறதுக்கான முயற்சிகளில் லித்துவேனியா ஈடுபட்டிருந்தாங்க. ஆனால் அதை எங்களோட உளவு அமைப்பால் சரி பண்ணிட்டோம், இப்படி ஒரு தாக்குதல் நடக்கிறதுக்கு முன்னாடியே முறியடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு பெலாரஸ் கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பானது வருது. இந்த அறிவிப்பு வந்ததுமே ஒரு பதற்றமானது பெலாரஸ்ல உருவாகுது. ஏன்னா லித்துவேனியாவை பொறுத்த வரைக்கும் நேட்டோவில் இருக்க ஒரு முக்கியமான நாடு. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவோட அடுத்த குறியா சொல்லக்கூடிய பால்டிக் நாடுகளில் ஒரு நாடு பெலாரஸ் கூட ஒரு 70% இவங்களோட சவுத் ஈஸ்டர்ன் சைடில் பார்டரை ஷேர் பண்ணக்கூடிய ஒரு நாடு இந்த லித்துவேனியா. அதே மாதிரி அந்த பக்கம் பால்டிக் கடல் பகுதியில் ரஷ்யாவோட கலினின்கிராட் ரீஜியனும் இந்த லித்துவேனியாவுக்கு பக்கத்தில் இருக்கு. இப்படி ரொம்பவே ரஷ்யாவுக்கு பால்டிக் கடல் பகுதியில் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலான முக்கியமான இடம்னா இந்த லித்துவேனியாவை சொல்லலாம். இப்படிப்பட்ட லித்துவேனியான்ற நாடு நேட்டோவில் சேர்ந்ததுக்கு முக்கியமான காரணமே ரஷ்யாவோட தாக்குதலுக்கு என்னைக்கு வேணா நம்ம ஆளாகிடுவோம், அதை தடுக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த நேட்டோன்ற ஒரு அமைப்புல சேர்றாங்க. இதுக்கு நடுவில் பெலாரஸ்க்கும் லித்துவேனியாவுக்கும் நடுவில் பல பிரச்சனைகள் இருக்கு. முக்கியமா சொல்லணும்னா அகதிகள் சம்பந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இந்த பெலாரஸ்ன்ற நாடு என்ன பண்ணிட்டாங்கன்னா, வெளிநாடுகள்ல இருந்து வந்த பல குடிபெயர்ந்த மக்களுக்கு அடைக்கலம் கொடுக்குற மாதிரி கொடுத்து அதுக்கப்புறமா இவங்களை யூரோப்புக்குள்ளேயும் பால்டிக் நாடுகளுக்குள்ளேயும் புஷ் பண்ற ஒரு வேலையை பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால அகதிகள் பிரச்சனைன்றது இந்த லித்துவேனியாவுக்கும் பெலாரஸ்க்கும் நடுவில் அதிகமா இருக்கு. இந்த 2022 ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடுவில் இந்த ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷன் ஆனதுக்கு அப்புறமா இவங்களுக்கு நடுவில் உரசல்கன்றது கிட்டத்தட்ட ரொம்பவே அதிகமாயிடுச்சுன்னு சொல்லலாம். அதுலயும் பெலாரஸ்ன்ற ஒரு நாடு ரஷ்யாவுக்கு ரொம்பவே முக்கியமா உக்ரைனுக்குள்ள அவங்களோட சோல்ஜர்ஸ் அனுப்புறது, ரஷ்யாவோட சோல்ஜர்ஸ் அனுப்புறது, பெலாரஸ் ஆயிலிருந்து உக்ரைனுக்குள்ள தாக்குதல் நடத்துறதுன்னு சொல்லிட்டு டைரக்டா உக்ரைனுக்கு எதிராக ஒரு ஸ்டாண்டை நடத்திட்டாங்க. இந்த நிலைமையில இப்படி ஒரு ட்ரோன் தாக்குதல் நடத்த முயற்சி பண்ணாங்க, அதை நாங்கள் முறியடிச்சிட்டோம்னு சொல்றது ரொம்பவே ஒரு முக்கியமானதாக பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டீங்கன்னா இது ரெண்டு காரணமா பார்க்கலாம். முதல் விஷயம், உண்மையிலேயே பெலாரஸ்குள்ள ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஏற்படுத்த நேட்டோ ட்ரூப்ஸோட பிரசன்ஸை லித்துவேனியாக்குள்ள அதிகப்படுத்த லித்துவேனியா இப்படி ஒரு ட்ரோன் அட்டாக்கை பண்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்கலாம். ஏன்னா அடுத்த குறி நம்ம தான்றது இந்த நாட்டுக்கு தெளிவாக தெரியும். அதுவும் பெலாரஸ் எல்லாம் நியூக்ஸோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ரஷ்யாவோட டாக்டிக்கல் நியூக்ஸோட.
இல்லையா அடுத்தது இது ஒரு ஃபால்ஸ் ஃபிளாக் ஆப்ரேஷனா பெலாரஸ் ட்ரை பண்ணியிருக்கலாம். ஏன்னா அடுத்த யுத்தமானது தொடங்குறதுக்கு ரஷ்யா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படா இந்த உக்ரைன் யுத்தமானது முடியும், அடுத்தது நம்மளோட ஆட்டத்தை எங்கிருந்து தொடங்கலாம்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான வெயிட்டிங்ல இருக்கப்போ ரஷ்யாவோட ட்ரூப்ஸ் ஆயிரக்கணக்கில் பெலாரஸ்குள்ள இருக்காங்க. ரஷ்யாவோட ஒரு சில ஏர்கிராஃப்ட்ஸ் இருக்கு, ரஷ்யாவோட நூற்றுக்கணக்கான டேங்க்ஸ் ஆனது இந்த பெலாரஸ்ல இருக்கு, பெலாரஸோட தலைநகரத்துக்கு பக்கத்திலே இருக்கு. அந்த இடத்துல ஒரு தாக்குதலை நீங்க நடத்திட்டீங்க. ஏன்னா பெலாரஸ்குள்ள இந்த தாக்குதல் நடத்தாலும் அந்த தாக்குதலானது நடத்தப்பட்டுச்சுன்னா அது ரஷ்யாவை டைரக்டா அடிச்ச மாதிரி தான். ரஷ்யாவோட சோல்ஜர்ஸ் மேல இந்த தாக்குதலானது நடத்தப்பட்டுச்சுன்னா இதை காரணமா வச்சு பால்டிக் நாடுகள் மேலேயும் ஒரு தாக்குதலை பண்றதுக்கு ரஷ்யா தான் இப்படி ஒரு ஐடியாவை கொடுத்ததாகவும் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கு லித்துவேனியா இப்போ அஃபிஷியலா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு கருத்து, நாங்கள் வந்து அப்படி ஒரு தாக்குதல் நடத்துறதுக்கு ட்ரை பண்ணவே இல்லை, நாங்கள் ஏன் இப்படி ஒரு தாக்குதலை சம்மந்தமே இல்லாமல் பெலாரஸ் மேலே போயிட்டு பண்ண போகிறோம், நாங்கள் உண்டு எங்கள் வேலை உண்டுன்னு இருக்கோம், இப்படி ஒரு தாக்குதல் நடத்துறதுக்கு எங்ககிட்ட இருந்து எந்த ஒரு முயற்சியும் நடக்கலன்னு சொல்கிறாங்க. ஆனால் பெலாரஸோட பார்லிமெண்ட்லேயே திரும்பவும் இந்த விஷயத்த பெலாரஸ் பேசியிருக்காங்க. ஒரு தாக்குதலானது நடத்த முயற்சி பண்ணப்பட்டுச்சு, அதுக்கான ட்ரோன்ஸ் எல்லாமே போலாந்துல இருந்து லித்துவேனியாவில இருந்து தான் வந்திருக்கு, இந்த தாக்குதலை நாங்கள் முறியடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு. ஒருவேளை இந்த தாக்குதல் நடத்துக்கு முயற்சியானது பண்ணியிருந்தா ஒன் வே சூசைட் ட்ரோனை தான் கண்டிப்பாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதுவும் ஒரு 300 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்க ட்ரோன்ஸை தான் இவங்க யூஸ் பண்ணிருக்கணும். லித்துவேனியாவோட பார்டர்லேருந்து பெலாரஸோட தலைநகரம்ன்றது ஒரு 300 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருந்து இருக்கு, இந்த ரெண்டு நாட்டுக்கு நடுவில் இருக்க பார்டர்ல. ஆனால் ஒரு ட்ரோன் தாக்குதல் மட்டும் ஒருவேளை இப்படி நடந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக இது வேற மாதிரி போய் இந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும். ஏன்னா பெலாரஸை பொறுத்த வரைக்கும் அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. இது ஒரு நேட்டோ நாடாக இருந்தாலும் ரஷ்யாவோட சப்போர்ட் இருக்கிறதுனால, அதுவும் இவங்ககிட்ட அணு ஆயுதங்கள் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஏதாச்சும் இந்த லித்துவேனிக்கு எதிராக பண்ணியிருப்பாங்க. அப்படி நல்ல வேலை எந்த ஒரு விஷயமும் நடக்கல. அடுத்ததாக போலாந்துக்கு எதிராக இப்போ ரஷ்யா சொல்லியிருக்கிறது தான். ரஷ்யாவோட deputy foreign minister Sergei Ryabkov இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, போலாந்து ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. அதாவது போலாந்துக்குள்ள நேட்டோ நியூக்ஸை வைக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம், அது நேட்டோவோட முடிவின்படி அணு ஆயுதங்களை வைக்கிறதுனா இங்கே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு. ஆனால் போலாந்துக்கு நாங்கள் ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்த நினைக்கிறோம். நேட்டோவோட அணு ஆயுதங்கள் இல்லை ரஷ்யாவுக்கு எதிராக உங்கள் மண்ணில் ஏதாச்சும் அணு ஆயுதங்களானது கொண்டு வந்து வைக்கப்பட்டுச்சுன்னா எங்களோட முதல் குறியே அந்த அணு ஆயுதங்களாக தான் இருக்கும். அதை அழிக்கிறதுக்கு நாங்கள் என்ன வேணால் செய்வோம். தயவு செஞ்சு எங்களோட அடுத்த குறியா நீங்கள் மாறிடாதீங்க, எங்களோட லெஜிட்டிமேட் டார்கெட்டாக நீங்கள் மாறிடாதீங்கன்னு சொல்லிட்டு போலாந்துக்கு டேரக்டாக இப்போ ஒரு த்ரெட்டை கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நேட்டோட ஜெனரல் செக்ரட்டரி அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு, போலாந்துல இப்போதைக்கு அணு ஆயுதங்களை வைக்கிற எந்த ஒரு திட்டமும் கிடையாதுன்னு சொல்லிட்டு. இப்போ ரஷ்யா கிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு வார்னிங் ஆனது வந்திருக்கு. தேவையில்லாம போலாந்து இந்த விஷயத்துக்குள்ள வந்துட்டாங்களோன்னு சொல்லிட்டு போலாந்தையே யோசிக்க வச்சிருக்குன்னு சொல்லலாம். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், இப்போ அமெரிக்காவில் பல இடங்கள்ல இந்த ப்ரோ பாலஸ்தீனுக்கு ஆதரவான போராட்டங்கள் அவங்களோட காலேஜஸ்ல நடந்துட்டு இருக்கு. இப்படி போராட்டங்கள்ல ஈடுபடுற எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய இடங்கள்ல இந்த போராட்டம் நடக்கிற இடங்கள்ல ஸ்னைப்பர்ஸ் ரெடியா இருக்கிற மாதிரி விஷுவல்ஸ் ஆனது நிறைய லீக் ஆகியிருக்கு. இந்த மாதிரி ஸ்னைப்பர்ஸை கொண்டு போய் அங்கே நிறுத்தி இருக்கிறது இன்னமும் பதற்றத்தை ஒரு கட்டத்துக்கு மேல அதிகமா எடுத்துட்டு போகுதுன்னே சொல்லலாம். அடுத்ததா அமெரிக்காவோட ஆந்தனி பிளிங்கன் அவர்கள் சைனாவுக்கு ஒரு விசிட்ட போயிருக்காரு. இப்படி போனதுக்கு அப்புறமா சைனாவுக்கும் ரஷ்யாவுக்குமான உறவுகள்ன்றது எப்பவுமே குறையாதுன்னு சொல்லிட்டு ரஷ்யா கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பானது வந்திருக்கு. இவர் போனதுக்கான முக்கியமான காரணமே, இவரோட இந்த சைனா விசிட்கான முக்கியமான காரணமே ரஷ்யாவுக்கும் சைனாவுக்கும் ஒரு வார்னிங் கொடுக்கறதுக்காக. சைனாவுக்கு ரஷ்யா பல உதவிகளை பண்றாங்க. அதே மாதிரி ரஷ்யாவோட இந்த வார்க்கு நார்த் கொரியாவோட ஆயுதங்களை வாங்கி சைனா டிரான்ஸ்ஃபர் பண்றதாகவும் ஒரு குற்றச்சாட்டானது இருக்கு. இது எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கட்டணும்னு தான் அமெரிக்கா இப்படி ஒரு விசிட்டை ரெடி பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு தரப்புல சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப இதுக்கு சைனா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு நடுவில் இருக்க இந்த நல்லுறவுகளை எந்த ஒரு நாட்டாலையும் பிரிக்க முடியாது, எப்பவும் இல்லாத அளவுக்கு சைனாவுக்கும் ரஷ்யாவுக்குமான உறவுகள் அதிகமாயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கு எதிராக சொல்லியிருக்காங்க. இது அமெரிக்காவுக்கு மட்டும் ஒரு எதிரான விஷயம் கிடையாது, இந்தியாவும் இந்த விஷயத்துல ரொம்பவே கேர்ஃபுல்லா இருக்கணும். ரஷ்யா என்னதான் நமக்கு நட்பு நாடா இருந்தாலும் சைனா கிட்ட அவங்க ரொம்ப க்ளோஸ் ஆகுறது நமக்கு ஒரு நல்ல விஷயம் கிடையாது. ஏன்னா சைனா கிட்ட ரஷ்யா க்ளோஸ் ஆனாங்கன்னா ஒரு முக்கியமான கட்டத்தில் சைனாவா ரஷ்யாவான்னு முடிவெடுக்க வேண்டிய ஒரு கட்டத்துக்கு ரஷ்யா தள்ளப்படுவாங்க. ஒரு பிரச்சனையானது வந்துச்சுன்னா, ஒருவேளை அப்போ ரஷ்யாவோட சப்போர்ட் நியூட்ரல் ஆயிடுச்சுன்னா நமக்கு அது பல சிக்கல்களை ஏற்படுத்தும். ரஷ்யாவை சைனா கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி வைக்கிறதுக்கான முயற்சிகளில் இந்தியா ஈடுபடணும். அதே மாதிரி உக்ரைன்ல இருந்து கிளம்பி நிறைய பேர் போய் யூரோப்ல செட்டில் ஆயிருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் திரும்ப உக்ரைனுக்கு வரணும். அங்கிருந்து பாஸ்போர்ட் வச்சிருக்கவங்க எல்லாம் திரும்ப அவங்களோட வீசா எக்ஸ்பயர் ஆகிற டைம்ல வீசா நீங்க கொடுக்கக்கூடாது, எல்லாருமே 18ல இருந்து 16 ஏஜ்குள்ள இருக்க எல்லாரும் திரும்ப உக்ரைனுக்கு வரணும்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கி அவர்கள் ஒரு அறிவிப்பு கொடுத்ததுக்கு அப்புறமா இப்போ யூரோப்பியன் கண்ட்ரிஸ் நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அப்படி யாரும் திரும்ப உங்க நாட்டுக்கு வர மாட்டாங்க, எங்க நாட்டுக்கு வந்தவங்கள நாங்க பாத்துக்கிறோம், உங்க நாட்டில் இருக்கவங்கள நீங்க பாத்துக்கோங்க, இந்த நாட்டோட குடிமக்களா இருக்கவங்க இல்ல இந்த நாட்டில் இப்ப தங்கி இருக்கவங்க நாங்க திருப்பி அனுப்ப மாட்டோம்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கிக்கு எதிராக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷன் பத்தி ரொம்பவே முக்கியமான ஒரு தகவலை இன்னைக்கு ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் சொல்லியிருக்காங்க. ஒரே நாள்ல 1000க்கும் அதிகமான உக்ரைன் சோல்ஜர்ஸை பல்வேறு தாக்குதலில் கொன்னுட்டதா ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் ஒரு பெரிய அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. இதுல ரொம்பவே கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம், உக்ரைனோட 190க்கும் அதிகமான ட்ரோன் அட்டாக்கை ஒரே நாளில் தடுத்துருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. உக்ரைன் ஏதோ ஒரு விஷயத்தை பெருசாக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அமெரிக்காவோட உதவிகள் வேற ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கு. F-16 வரப்போகுது. திடீர்னு கிரீமியாவோட பிரிட்ஜை எல்லாம் க்ளோஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏதோ ஒரு விஷயம் பெருசாக நடக்க போகுது. ஸோ இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அதே மாதிரி பெலாரஸ் மேலே ஒரு தாக்குதல் நடந்துச்சுன்னா அதுக்கு ரஷ்யா எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க நீங்க நினைச்சீங்கன்னா அது தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. போலாந்தோட நியூக்ஸ் ஒருவேளை நியூக்ஸ் வந்துச்சுன்னா அதை ரஷ்யா என்ன பண்ணுவாங்க நீங்க நினைச்சீங்கனாலும் அது தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்களா இருக்கேன்.